திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு அரசியலிலே தவிர்க்கப்பட முடியாது. கலைஞர் கருணாநிதியினுடைய ஆதரவு இல்லாமல் போயிருந்தால் இந்திரா காந்தி காணாமல் போயிருப்பார். காமராஜரால் கூட காப்பாற்ற முடியாத காங்கிரஸை தமிழ்நாட்டிலே உருவாக்கி வைத்திருந்தவர் கருணாநிதி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
இல்ல, கலைஞர் கருணாநிதியினுடைய நூற்றாண்டு விழா. திராவிட இயக்கம் ஏறக்குறைய தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்டு, தந்தை பெரியார் இதை ஒரு சமூக நீதி இயக்கமாக உருவாக்கினார். தமிழ்நாட்டினுடைய அடையாளம் சமூக நீதி தலைவர், அரசியல் தலைவர். அரசியல் தலைவராக காமராஜை சொல்வார்கள், சமூக நீதி தலைவரை தந்தை பெரியாரை சொல்வார்கள். பெரியாருக்கு பின்னால் அவருடைய சிசியன் அண்ணாதுரை அரசியல் கட்சியாக மாற்றினார். அரசியல் அதிகாரம் இல்லாமல் நாம் இந்த மக்களுக்கு நன்மை செய்துவிட முடியாது. இந்திய பாராளுமன்ற ஜனநாயக அமைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிடர் கழகம் திராவிடர் முன்னேற்ற கழகமாக மாறியது. அதன் பிறகு அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடித்த பிறகு இரண்டு வருடத்தில் அண்ணா மரணமடைந்தார். மரணமடைந்த பிறகு அறுபத்தி ஏழில் முதலமைச்சரான கருணாநிதி அவர்கள் மரணமடைகிற வரை திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு பெரிய அமைப்பை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு அரசியலிலே தவிர்க்கப்பட முடியாது. இன்னும் சொல்ல போனால் பல பிரதமர்களை உருவாக்கிய இடம் தமிழகம்தான். இந்திரா காந்தி அரசியலில் பலவீனப்பட்டு இருந்த பொழுது இந்திரா காந்தியை பிரதமராக்கிய இடம் தமிழ்நாடு. அதனால் அன்றைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி கா இந்திரா காந்தியினுடைய அரசியல் வாழ்க்கை அன்றே முடிந்து போயிருக்கும். அரசியல் வாழ்க்கையை காமராஜ், நிஜலிங்கப்பா, சஞ்சீவ் ரெட்டி மூத்த தலைவர்கள் எல்லாம் காங்கிரஸை உடைத்து சின்னாபனமாக்கி விட்டார்கள். ஆனால் அன்று கருணாநிதியினுடைய ஆதரவு, கலைஞர் கருணாநிதியினுடைய ஆதரவு இல்லாமல் போயிருந்தால் இந்திரா காந்தி காணாமல் போயிருப்பார். இந்திரா காந்தியை, இந்திரா காந்தியினுடைய வேட்பாளரை வெற்றி பெற வைப்பதற்கு தமிழ்நாட்டிலே kalaignar karunanidhi அவர்கள் தான் காங்கிரஸை காப்பாற்றினார். காங்கிரஸ் கருணாநிதி கலைஞருடைய உதவியால் தான் இந்திரா காந்தி மீண்டும் பிரதமரானார். அவர் மரணம் அடைகிற வரை காமராஜரால் கூட காப்பாற்ற முடியாத காங்கிரஸை தமிழ்நாட்டிலே உருவாக்கி வைத்திருந்தவர் கருணாநிதி. ஆக தமிழ்நாடு அரசியல் என்பது அறுபத்தி ஏழு அண்ணா மறைவுக்கு பிறகு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியாக எதிர்கட்சியாக ஆளுங்கட்சியாக பல முறை வெற்றி பெற்று தோல்வியுற்று வெற்றியுற்று இதை மிகப்பெரிய ஆலமரமாக ஆக்கிய பெருமை கலைஞர் கருணாநிதியை சாரும். இந்த நூற்றாண்டு விழாவில் தமிழகத்திலே பல அரசியல் தலைவர்களை உருவாக்கிய இடம் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு சொந்தக்காரர் டாக்டர் kalaignar karunanidhi என்பது தமிழக வரலாற்றிலே பிரிக்கப்பட முடியாத, மறைக்கப்பட முடியாத, ஒழிக்கப்பட முடியாத வரலாறாக மாறியிருக்கிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.